எந்த சைடு ஏற்றுறாங்கன்னு தெரில, எப்படி ஏற்றுறாங்கன்னு தெரில.
அஞ்சு பேர்
இவனு கவனம் கப்பல் ஃபீல் வருது உனக்கு, டவுன் பஸ் ஃபீல் வருது. ஆனால் தண்ணியில் மிதக்கிறது எப்படி மிதக்குங்கிறது இனிமே தான் தெரியும்.
இது இல்லை, ஒருவேளை பெரிய போட்டு அந்த 300 ரூவா கொடுத்தவங்களும் இருக்கும்.
ரோப் போட்டுருவாங்க பாரு திருப்பும் போது.
ஆ, இது ஒருவேளை 300 ரூவா கொடுத்தவங்களும் பெரிய போட்டா இருக்கும்.
ஆ ஆ
எனக்கு அதான் தோணுச்சு. ஆனால் மேலே ஏசி இருந்துச்சு.
100 ரூபா கொடுத்தாலும் ஏசிக்குன்னு தனியாக தான் போட்டுருவாங்களா? நம்ம அங்கே தானே கூட்டு போவாங்க.
பயமா இருக்கு.
பயமாக இருக்கா? என்னமோ போட்லேயே போகாத மாதிரி போயிருக்கியா?
நான் நம்ம போன மாதிரி இருக்கு தெரியலையா?
நானும் போனதே கிடையாது. உள்ளன் லைஃப் ஜாக்கெட்டு அங்கே போட்டு போகணும் போல இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை போட்டுக்கணும் போல இருக்கு. first time போக போகிறோமா? லைஃப் ஜாக்கெட்டை எப்படி போடணும்னு பார்த்துக்கோ. ஓ, இந்த வழியில ஏறி வெளியே போகணுமோ?
நான் வெளியே போய்
சரி, வெளியே போகணுமோ? இவ்வளோ டேமேஜ் இருக்கு, வண்டி லீக்கேஜ் எதுவும் இல்லாமல் இருக்குமே. ஆனால் அப்படியே இது நம்ம ஒரு டவுன் பஸ்ஸை தான் முன்னால் மாட்டிச்சே வர்றது. கூட்டம் சரியான கூட்டம்னா எவ்வளோ பேர் இறங்க முடியுதே. ஆனால் நிறையா தான் ஆளை ஏற்றிருக்கான்.
அதான் பெரிய போட்டு தான்
ஆனால் நெருக்கி நெருக்கி உட்காந்துருப்பாங்களோ?
நிக்க விட்றாங்க.
பஸ்ஸு சீட்டு மாதிரி தான் பாரு, ஒரே இதுதான்.
கடைசியில வராங்க பாரு.
காலையில் எத்தனை மணிக்கு இவங்கெல்லாம் போட்டுக்க டிக்கெட் எடுத்தவங்கன்னு தெரியலையே. நல்லா ஆனால் இவங்க சுற்றிருப்பாங்க, இவங்களுக்கு நேரம் கிடச்சிருப்பாங்க. ஏன்னா கூட்டம் இருந்திருக்காது.
நம்ம இஷ்டம், நம்ம கிட்ட.
இப்போ நம்மளுக்கு 5 மணி வரை தான் டைம், 5 o'clock தான் டைம்.
யார் தானே
7 மணிக்கு ட்ரெயின்.
நம்மளுக்கு? ஆமாண்ணா,
7 மணி 6:45க்கு ட்ரெயின் கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷனில்.
இது அதை விட சின்னது. 6 மணி பஸ்ஸை பிடிச்சிடலாமா? இல்லை,
6, அதாவது 6:50, 6:45க்கு தான் ட்ரெயின். அதை பிடிக்கணும். அப்போ நம்மளுக்கு அது கிடையாதா? இதா இது அதை விட ரொம்ப சின்ன வண்டியாக தெரியுது. பேர் கிடைக்காங்களோ?
பயமா இருக்கு மாமா. என்ன
மீன் பிடிக்கிறதுக்கான வண்டியா?
லூசா
இல்லை, நம்ம அங்கே தான் போகணும். இதுக்கு அதுக்கு அடுத்த செட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு எல்லாமே இருக்காங்க.
இது முன்னாடி
ஏய், ஆனால் சரியான ஸ்பேஸ் பா உள்ள.
இடம் இருக்குல்ல.
சரி, ஒரு வழியாக போட்டுக்குள்ளே வந்தாச்சு. போட்டு
இது எப்படி பண்ணணும் தெரியுமா? லாக் பண்ண அப்படி மேல.
உட்காரு உட்காரு உட்காரு. இந்த.